அனைவருக்கும் அன்பான வணக்கம்.
தமிழர்கள் அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
Pongal நாள் ஸ்கூலுண்டபடியால் அவள் ஸ்கூலுக்கு போயிட்டா. இந்த 18ஆம் தேதி 15ஆம் தேதி பொங்கல்னா 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஜெர்மனியின் டியூஸ்பர்க் தமிழாலயம் Pongal விழாவை ஏற்பாடு செய்திருந்தது. அதில் நாடகம் ஒன்றில் இவ பங்கு பெறுறா அக்ஷரா. அப்போ எங்களுக்கு அந்த அன்னத்தோட உடுப்பு தான் கிடைச்சிது, முயலோட உடுப்பு கிடைக்கல. இவ முயலுக்கு எடுத்திருந்தாங்க. அதால் அந்த முயல் கொஸ்டியூம் எடுத்து அன்னமாக மாற்றிட்டு இப்போ முயலுக்கான மேக்கப்பு செய்து கொண்டிருக்கிறோம்.
பெருமளவு குறைக்க முடியும். இந்த உலகத்தை பாதுகாப்பதற்காக தனி மனிதர்களால்
இவக்கு மேக்கப் போட்டது கொஞ்சம் அலர்ஜியாக போய்த்து மூக்கு ஒரு இச்சிங்காக இருக்குன்னு சொன்னா, ஒரு சொரிஞ்சு சொரிஞ்சு இருந்தால் மூக்கு கடிக்குதுண்டு. இப்போ நாங்கள் இவ்வளோ ப்ரோக்ராம் வரும் வரைக்கும் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதுக்கிடையில் இந்த எங்களோட கண்ணை கவர்ந்தது இந்த கண்ணா குட்டிகளும் குட்டி ராதைகளும் சேர்ந்து ஆடிய நடனம். எனக்கு உடனே எங்களோட சின்ன வயதுக்கு போயிட்டு ஊரில் ஸ்கூலில் சின்ன வயதில் நாங்கள் இதே பாட்டுக்கு ஆடினது ஞாபகம் வந்துட்டுது. மிகவும் அழகாக இருந்தது அந்த மழலைகள் கண்ணனின் பிம்பங்களோட நாட்டியங்கள். இந்த கும்மி ஆடுறாங்க. ஆனந்த கும்மி. உண்மையிலே மனதுக்கும் கண்ணுக்கும் அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது இந்த மழலைகளின் நடனங்களை பார்க்கும்போது.
சைரன் சுந்தரலிங்கம், சர்வேஷ் Parthiban, Sabarish Mathiyazhagan, Nesan Kingston Stefan.
ஒவ்வொரு குட்டி தேவதைகளும் வந்து ஆடிக்கொண்டிருக்கிறாங்க.
Rudresh Mathiyazhagan, Ajay Punitharaja, Dhansika Reena Tamilarasan, Akshara Gnanakumar, Ashika Jasanthan, Amidala Sophia Songan, Tiara Mala Praveen, Viyorika Dexkildo, Deepika Nora Tamilarasan, Iniya Dharmavaradhar. இதோ உங்களுக்காக.
இப்படி தூங்குவது இந்த தானே. நான் கூவாவிட்டால் உலகமே வித்தியாது என்ற பெருமை எங்க உங்களுக்கு தெரிய போகுது? நான் துள்ளி துள்ளி பாயும் அழகை கண்டு மகிழாத பிள்ளைகளே இல்லை. அது மட்டும் எனக்கு பெருமை இல்லையா? உன் பெருமையை உன்னோட வைத்துக்கொள். நான் உழவருக்கு உதவி செய்யாவிட்டால் உலகுக்கு உணவு கிடையாது. அது சரி, நான் மட்டும் குறைவா? நான் கொஞ்சி பேசும் அழகைப்பார் உலகமே வியக்கும். என்ன ஒரே பெருமை புராணமாக இருக்கிறதே. என்ன ஆட்டத்தை பார்த்து மயங்கி விட்டீங்களா? பறவைகளில் அழகான பறவை நான் தானே. ஏன் பார்க்கிறீங்க? நான் இப்படித்தான் தேனை எடுத்து மக்களுக்கு கொடுக்கிறேன். ஏன் கதிரவனை சோகமாக இருக்கீங்க?
வணக்கம்.
ஆனால் என்னை பற்றி சொல்ல என்ன பெருமை இருக்குது? அடடா கதிரவனே, ஏன் இப்படி சொல்லுறீங்க? உங்களுக்கு இல்லாத பெருமையா? உங்களை மக்கள் ஆடும் அழகை அங்கே பாருங்கள்.
நாளைக்கு எத்தனை மணிக்கு எழும்ப வேணும்?
தைப்பொங்கலுக்கு அதிகாலையில் எழுந்து நீராடி புத்தாடை அணிய வேண்டும்.
ஏன் அம்மா காலையில் பொங்க வேணும்?
கதிரவன் காணிக்கும் நேரத்தில் தான் நாங்கள் பொங்கி படைக்க வேண்டும்.
நாம் உயிர் வாழ தேவையான உணவு கிடைக்க மூல காரணம் கதிரவன் தானே.
தைப்பொங்கல் உன் வரவுக்காக உலகமே காத்திருக்கும்.
உண்மைதான், நான் சென்று வருகிறேன்.
தை திருநாள் இல்லமெல்லாம் தளிர்த்திடும் Thai pongal, இத்தனை நாள் காத்திருந்தோம் இனிய தமிழ் பொங்கல். தை திருநாள் இல்லமெல்லாம் தளிர்த்திடும் Thai pongal, இத்தனை நாள் காத்திருந்தோம் இனிய தமிழ் பொங்கல். கோலமிட்டு விளக்கேற்றி கும்பிடுவார் அம்மா, பாலெடுத்து பொங்கலுக்கு பானை வைப்பாரப்பா. கடி தந்தன கடி தனத்தோ தந்தன கடி தனத்தன கடி தந்தன கடி தனத்தோ.
இந்த சிறுவர்களின் நாடகத்தை அடுத்து நடனம் இடம்பெற்று கொண்டிருந்தது, பரதநாட்டியம். அதன் பிறகு வில்லுப்பாட்டு, பண்டாரவன்னியனை பற்றிய வில்லுப்பாட்டு.
பண்பாட்டு விழுமியங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று நினைத்து அன்பான உங்களை வேண்டிக் கொண்டு எனது சிற்றுரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் வந்து நீங்கள் இந்த தந்த விஷயம் வந்து இந்த தமிழாலயத்தின் உழைப்புக்கு பின்னால் வந்து நான் மட்டுமல்ல காரணம், என்னோட சேர்த்து 23 பேர் இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லோருக்கும் தான் உங்களுடைய நன்றிகள் போய் சேரும். அதை இந்த இடத்தில் நானும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நீங்கள் உங்களோட சேவை இன்னும் தமிழாலயத்துக்கு தொடர வேண்டும். நீங்கள் வளர்ந்து இன்னும் நல்ல முன்னேற்றத்துக்கு தமிழாலயத்தை கொண்டு போக வேண்டும் என்று எல்லா இளைய ஆசிரியர்களையும் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வாழ்த்துக்கள்.
தமிழாலயத்தின் தலைமை அதிபர் மதிரூபன் அவர்கள் உரையாற்றும் போது சொன்னார், அங்கே படித்த பிள்ளைகளே அங்கே ஆசிரியர்களாக வேலை செய்துகொள்ளலாம் என்று. முடிந்த வரைக்கும் சுருக்கமாக இந்நிகழ்வை இதில் பகிர்ந்துள்ளேன். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட மகிழ்ச்சியுடன் நாங்களும் விடைபெறுகின்றோம். நன்றியுடன் தீபா.